திரு ரஞ்சித்குமார், இவ்வளவு பேர் பெரும்பான்மையாக வேண்டாம் என்கிறார்கள், ஆனால் நீங்கள் மட்டும் வேணுங்கிறீங்க. அந்த வேணுங்கிறதையே ஒரு உரிய கட்டமைப்பு கூட இல்லாத, தேர்வை நடத்த முடியாத தேசிய தேர்வு முகமைட்ட கொடுக்குறீங்க. அதில் இவ்வளவு முறைகேடுகள் நடந்திருக்கு. முறைகேடுகள் வெளியே வந்தும் கூட நாங்கள் மீண்டும் நடத்துவேன்னு சொல்லுவது லாப நோக்கமா அல்லது மாணவர்கள் எக்கேடு எப்படியாவது போகட்டும் எங்களுக்கு வேறு தான் அப்படிங்கிறத நீங்கள் அதை பிடிவாதமாக தொடர்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க.
பல மரணங்கள் நடந்தது. இத்தனை போலீஸ் இருந்தும் இவ்வளவு இதெல்லாம் இருந்துமே கூட அந்த மரணங்களை தடுக்க முடியல. அதற்காக என்டையர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே கலைச்சிடலாம் அப்படின்னு சொன்னா எப்படி வந்து அபத்தமோ, அப்படிதான் இந்த நீட்டை வந்து நீட்ல ஒரு முறைகேடு நடந்ததுங்கிறதுக்காக இந்த தேர்வே ரத்து செய்யணுங்கிறதும் ஒரு அபத்தமான விஷயம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்லை, அவங்க சொல்கிறது இல்லை அது சின்ன தெளிவாக சொல்லிடுறேன்.
நீங்க அந்த
நீட்டில் முறைகேடு இல்லை, நீட்டே முறைகேடு தாங்கிறாங்க. திரும்ப திரும்ப அதான் சொல்கிறாங்க.
இல்ல அதுதான் சொல்றேன். இப்ப இல்ல அதுதான் சொல்றேன். அது வந்து இவர்கள் சொல்றாங்க.
உள்ள உங்கள் ஒப்பீடு சரியா இல்லைன்னு சொல்கிறேன்
இப்ப நம்ம சரி, இப்ப நீட்டை பேன் பண்ணிட்டோங்க. சரி, நானும் இப்ப நீட் பேனுக்கு ஆதரவு கொடுக்குறேன். சரி, நீட்டை பேன் பண்ணிடுவோமே. எந்த அடிப்படையில நம்ம எடுக்க போறோம்? +2 மார்க்கோட அடிப்படையில. +2 மார்க்ல மெட்ரோபாலிட்டன் சிட்டியில படிச்சவங்க நல்ல மார்க் எடுப்பாங்களா, இல்ல குக்கிராமத்துல படிச்சவங்களுக்கு நல்ல மார்க் எடுக்க போறாங்களா? சென்னை போன்ற பெருநகரங்களை படிக்கிறவங்களுக்கு வசதி வாய்ப்புகள், அதே வசதி வாய்ப்புகள். இதுல நம்ம நீட்டுக்கு சொல்ற அதே வசதி வாய்ப்புகள், அதே பணங்கள், அதே வந்து 11th இருந்து 12th 11th இருந்தே படிக்க ஆரம்பிச்சாங்க 12th. ஆனா ராம்நாட்லயோ இல்ல திருவாரூர்லயோ நாகப்பட்டினத்திலயோ படிக்கிற அந்த கவர்மெண்ட் பள்ளியில படிக்கிற மாணவனும் சென்னையில ஒரு பெரிய ஸ்கூல்ல படிக்கிற மாணவனும் காம்படிட் பண்ண முடியுமா? இப்ப அங்கேயும் அதே தானே வைக்கிறோம், அங்கேயும் அதே அளவீடு தானே.
சார். பிரச்சனை இல்லை இருங்க, இல்லை சார், பிரச்சனை கிராமப்புற மாணவர் நகர்ப்புற மாணவர்களுடைய வேறுபாடு கொஞ்சம் இருக்கா?
இப்ப நீங்க இல்ல நீங்க சிபிஎஸ்சி இல்ல திமுக நடத்துற சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கூட சொல்லல, நான் வந்து
நீங்கள் சொல்கிற அளவுக்கு பெருசாக இல்லை. இங்கே என்னென்னா, இல்லை இருங்க சார், தமிழ்நாடு ஃபுல்லாக சமச்சீர் கல்வி திட்டம், ஒரே பாடத்திட்டம், பாடத்திட்டத்தில் பெருசாக மாற்றம் இருக்க போகிறதில்ல.
அதுதான் சொல்றேன், இங்க நீட்லயுமே அதேதான். இல்ல அதுலயுமே பிரச்சனை இருக்குங்கிற, அங்கே சமச்சீர்லயே இவ்வளவு சிக்கல் இருக்கு.
அரசு பள்ளிகளுக்கு கூடுதல் சலுகை கொடுக்குறாங்க. இங்கே பிரச்சனை நீங்கள் சொல்கிற அந்த நகர்ப்புற பகுதிகளை வசதியானவர்கள் மட்டும்தான் நீட் கோச்சிங்கு போக முடியும். வசதி இருக்கிறவங்க, வசதி இல்லாதவங்க, இந்த ரெண்டு கேட்டகரி தான். காசு இல்லைன்னா இங்கே போக முடியாது. உதாரணத்துக்கு 650 மார்க் வாங்கின ஒருத்தருக்கு கிடைக்க மாட்டேங்குது. 150 மார்க் வாங்கின பணம் உள்ளவருக்கு தனியார் கல்லூரியில் பணத்தை கட்டி சீட்டு வாங்கிட்டு போறாரு. அது நீட்டுக்கு அப்புறம் தான் சொல்றாங்க
இல்ல நீட்டுக்கு முன்னாடி வந்து பணம் இருந்தவங்க கிடைக்கவே இல்லையா? அண்ணன் மாசு அவர்கள் சொன்னாரு, இங்க வந்து இந்த நீட்டுக்கு முன்னாடியே தான் அண்ணன் மாசு அவர்கள் சொன்னது சொல்லுவோமே, நீட்டுக்கு முன்னாடியே அவருக்கு வந்து என்ன சொன்னாரு, அவங்களோட மகளுக்கு வந்து ரஷ்யால தான் படிக்க வைக்க முடிஞ்சது, இங்க படிக்க வைக்க முடியல அப்படிங்கிற சொல்லியிருந்தாரு.
அப்புறம் எதுக்கு ஒரு நீட்டு?
இப்ப அவர் சொன்ன பேட்டியே இருக்குது. அப்ப அந்த அந்த சூழல்ல யார் வந்து பணம் கொடுத்து சீட்டு வாங்க முடிஞ்சது எல்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி இது வந்து நீட்டு வந்தனாலதான் இப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்க பாக்குறாங்கன்னு தான் பாக்கலாம்.
இல்ல, நீட் கொண்டு வந்தது காரணம் அதுதானே,
நீட்டு வந்து வாய்ப்பை கொடுத்துருக்கு
சார். எந்த அடிப்படையில் சார் நீட்டை கொண்டு வந்து, எதுக்காக, என்ன
இல்லைங்க.
அதுக்காக தான் கொண்டு வந்தாங்க.
நோக்கம், என்ன ஒரு செயலுக்கான நோக்கம் இருக்கு, என்ன நோக்கம் சார்?
அதாவது இப்ப நீட் வந்து நாடு முழுக்க ஒரு யூனிஃபார்ம் இது கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நீட் மூலியமா நிறைய வாய்ப்புகள் கிடைக்குதா சொல்லுங்க. இப்ப நீங்க தொடர்ந்து திரும்ப தேர்தல் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குது.
இல்லை, அதனால் அந்த வாய்ப்பு சார், அதான் சார் அந்த வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க
இது வந்து இல்ல அது நம்ம ஸ்டேட் போர்டு இப்ப நம்ம சிலபஸை வந்து நீட்டுக்கு காம்படிட் பண்ற அளவுக்கு தயார் பண்ணணுமே தவிர நாம ஒவ்வொரு இதுல இருந்து விலக்கு பண்ணிட்டே இருக்க முடியாது.
நாங்க ஏன் சார் தயார்
சார்.
நாளைக்கு நம்ம இப்ப நாளைக்கு யூபிஎஸ்சி தேர்வு வந்து நம்ம வேண்டாம்னு சொல்ல முடியுமா?
பண்ணணும்? எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கு? எங்களுக்கு தேவையில்லை நாங்க சொல்றோம்.
யூபிஎஸ்சி தேர்வு
நாங்க ஏன் தயார் பண்ண வேண்டியிருக்குது?
சரி, முடிச்சிடு. சரி
அதுதான் சார்.
நீங்க யார் அதை சொல்றதுக்கு நாங்க தயார் பண்ணோம்னு?
இப்ப
நாங்க இவ்வளவு காலகாலமா நாங்க மெடிசன் படிச்சுட்டு இருக்கோம்.
சரி
எங்க ஊர்ல காலேஜஸ் இருக்கு, ஒவ்வொரு மாவட்டத்திலும் காலேஜ் இருக்கு. நீங்க யார் சொல்றதுக்கு மாத்த சொல்லி?
சரி, அவர் தொடரட்டும்.
ஸ்டேட் இப்ப நான் என்ன சொல்றேன், நாடு முழுக்க மாணவர்களை தயார் பண்றதுக்கான ஒரு சூழலா கொண்டு போகலாம். இது நம்ம பண்ண மாட்டோம்னு சொல்றதுனால வந்து சரி வராது, சரி வராது. எந்த மாணவர்களும் இதனால பயனடைய போறது இல்ல. நாம காம்படிட் பண்றதுக்கு தயாரா போகணுமே தவிர திமுக வெறும் அரசியல் மட்டும் தான் பண்றாங்க.
சார், காலங்காலமா எய்ம்ஸ் இன்ஸ்டிடியூட்டுக்கும் ஜிப்மருக்கும் பிஜிஐக்கும் ஏஎஃப்எம்சிக்கும் தமிழ்நாட்டில இருந்து எத்தனையோ மாணவர்கள் போயிருக்கிறாங்க. சும்மா கதை விடாதீங்க, எனக்கு தெரியும், காலங்காலமா போயிருக்கிறாங்க.
சரி சரி
அதனால நீங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டில் மட்டும் படிச்சாங்கிறதே தவறு,
அதுதாங்க, நீங்க அந்த அளவுக்கு தயார் பண்ணணும். நீங்க வெறும்
ரஞ்சித் குமார்,
அதுவே தவறுங்கிற நானு.
அரசியல் பண்ணிட்டு நாங்க கையெழுத்து போடுவோம் கையெழுத்து போடுவோம் ஏமாத்தாதீங்க.
இல்லை நீங்களும் ஒரு மருத்துவர் தான், உங்களுக்கு அது தெரியும், அந்த பின்புலங்கள் தெரியும்.
நீங்க விட்டீங்கன்னா நாங்க போய் படிச்சுக்குவோம்.
அதை உணர்ந்தே நீங்கள் பேசுங்க, அதை மனசில் வச்சுட்டே நீங்கள் பேசுங்க.
நீங்க உங்க அரசியலுக்கு எங்களை ஊர்காயாக்க வேண்டாம். நாங்க என்ன சொல்றோம், 10,000 பேருக்காக நீங்க பொங்கி இறங்குறீங்க. இங்க பல கோடி பேரோட பிரச்சனை இருக்கு, அதற்கெல்லாம் நீங்க என்ன தீர்வு கண்டீங்க? இங்க தமிழ்நாடு அரசு இங்க செய்ய வேண்டிய கடமைகள் எவ்வளவோ இருக்கு.
நீங்க என்ன தீர்வு கண்டுட்டீங்க இப்போ?
நீட்டு விட்டீங்கன்னா போய் படிச்சுக்குவாங்க மாணவரே, நீங்க ஒண்ணும் கஷ்டப்பட தேவையில்லை. நீங்க இருக்கக்கூடிய சிலபஸ் சரி பண்ணுங்க, நீங்க பள்ளிகளை முதல்ல சரி பண்ணுங்க.
சார்? நாங்க ஏன் செய்யணும்னு கேட்கிறோம் சார்.
தமிழ்நாடு அரசு பள்ளிகளை முதல்ல சரி
எங்களுக்கு நீட்டு வேண்டாங்கிறோம்,
சார் சார் அதெல்லாம் செய்ய வேண்டாம்.
பண்ணுங்க, அதை செய்ய மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் NEET
அதுல தான் இல்ல
நீட்டு
தேர்வை
இப்ப நீங்க சொல்றீங்க இல்ல, இப்ப
வேண்டாங்கிறோம். நீங்க ஏன் அதெல்லாம் சொல்றீங்க?
தமிழ்நாடு கல்வி பாடத்திட்டம் இருக்குல்ல சார், தமிழ்நாடு பாடத்திட்டம் இருக்குல்ல, நீங்கள் தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் நடத்திடுங்க, முடிஞ்சு போச்சு.
ஜோ மகேஸ்வரன் அவர்கள் சொன்னாரு 11 கல்லூரிகள் கொடுத்ததுக்கு. இல்ல நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஏன் சிபிஎஸ்சிக்கு போறீங்க?
இல்ல இப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க 11 கல்லூரிகள் வந்து தமிழகத்துக்கு கொடுத்தாங்க, மத்த எங்கேயுமே கட்டமைப்பு இல்லைங்கிறீங்க. 24 கல்லூரி வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்திருக்காங்க, 14 கல்லூரி வந்து ராஜஸ்தானுக்கு கொடுத்திருக்காங்க.
எப்போ சார் கொடுத்தாங்க?
நாடு முழுக்க 157 கல்லூரி கொடுத்திருக்காங்க.
எந்த வருஷம் சார் கொடுத்தாங்க? எந்த வருஷம்?
அவர் பாட்டு அடிச்சுக்கிட்டு
தமிழ்நாடுக்கு
எதற்கு பிறகு?
போவாருங்க,
மட்டுமே கொடுக்கல,
எந்த ஆண்டுக்கு பிறகு
அவருக்கு இதான் வேலை அவருக்கு.
11 கல்லூரி கொடுத்திருக்காங்க.
சார்? எந்த ஆண்டுக்கு பிறகு? நீங்கள் சொல்ற உத்தரப்பிரதேசத்துக்கு ராஜஸ்தானுக்கு எந்த வருஷம் கொடுத்தாங்க
2021ல கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 157 கல்லூரிகள் வந்து 3 ஃபேஸ்ல வருது.
சார்? நீங்கள் 2021 சொல்றீங்களா, அதுக்கு முன்னாடியே தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு சார். எப்போ? இப்போ 2021 தானே?
அதுதாங்க இப்ப நான் சொல்றேன். இப்ப நான் மத்திய அரசு வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு 11 கொடுத்திருக்குது, நாடு முழுக்கவும் உத்தரப்பிரதேசத்துக்கு 24 கொடுத்திருக்குது, ராஜஸ்தானுக்கு 14 கொடுத்திருக்குது, மணிப்பூருக்கு 1 கொடுத்திருக்காங்க, மேகாலயாவுக்கு கொடுத்திருக்காங்க, அந்தமான் நிக்கோபாருக்கு கொடுத்திருக்காங்க, எத்தனையோ மாநிலங்கள் கொடுத்திருக்காங்க. ஆகவே ஆகாத வெஸ்ட் பெங்காலுக்கு 7 கொடுத்திருக்காங்க. வெஸ்ட் பெங்கால் வந்து எதிர்கட்சி இருக்கக்கூடிய மம்தா அவர்களுக்கு 7 கொடுத்திருக்காங்க. எல்லாத்துக்கும் தான் கொடுத்திருக்காங்க. மத்திய அரசு மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் நாடு முழுக்க எல்லாத்துக்கும் எய்ம்ஸ், நாடு முழுக்க பல மாநிலங்களுக்கு எய்ம்ஸ் கொடுத்திருக்காங்க.
மம்தா சரிங்க சரி சார்.
இல்லாத மணிப்பூருக்கு கொண்டு போய் கொடுத்திருக்காங்க.
இப்போ விவாதம் இல்லை, நீங்கள் விவாதத்தை தொட்டு கொஞ்சம் வந்துருங்க, தலைப்பை ஒட்டி வந்துருங்க.
இல்ல நான் சொல்றேன், அதுதான் சொல்றேன். இப்ப கட்டமைப்பை மேம்படுத்தி இருக்கிறாங்க, இத்தனை கல்லூரிகளை கொடுத்திருக்காங்க, நாடு முழுக்க ஒரு யூனிஃபார்மிட்டி கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க.
ம்
இப்ப நீட்டு வந்து பிரச்சனையே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஸ்டேட் போர்டை அந்த சிலபஸ் உயர்த்தலாம். இப்ப இவர்கள் வந்து என்னன்னா இரட்டை வேடை என்ன தெரியுமா, இப்ப பிஎம்சின்னு ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க. இப்ப பிரைம் மினிஸ்டர் வந்து ஸ்கூல் ஃபார் ரைசிங் இந்தியான்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்க. அதற்கு ஃபண்டு கொடுக்குறாங்க. அந்த ஃபண்டை வாங்குறதுக்காக MOU போட்டுக்கிறாங்க மத்திய அரசோட. நாங்க NEP கொண்டு வர மாட்டோம் கொண்டு வர மாட்டோம்னு சொல்லிட்டு நீங்க இந்த PM Sri ஸ்கூல்ல என்ன இதை கொண்டு வர போறீங்க? என்ன பாலிசி? நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கொடுத்தாதான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்ட் ரிலீஸ் பண்ண போகுது. அதுக்கு MOU போட்டிருக்கீங்களா இல்லையா? மார்ச் 17 ஒப்பந்தம் போட்டீங்களா இல்லையா? அப்ப அந்த ஃபண்டை எந்த அடிப்படையில் வாங்குனீங்க? அப்ப வந்து NEP உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? அப்ப 1300 கோடி ஃபண்ட் வாங்கும் பொழுது, சென்ட்ரல் இருந்து நீங்க ஃபண்ட் வாங்கும் பொழுது உங்களுக்கு NEP பிரச்சனையா தெரியல.
சார், பிஎம்சி ஸ்கூலுக்கு மட்டும் இல்லை, பல்வேறு மத்திய அரசு திட்டங்கள் இருக்குது.
காசு வந்தா NEP பிரச்சனை கிடையாது. அரசியல் பண்றதுக்கு உங்களுக்கு NEP பிரச்சனை.
சர்வ சிக்ஷா அபியான் இருக்குது, சர்வ சிக்ஷா மத்திய அபியான் இருக்குது, நிறைய அபியான்கள் இருக்குது. அபியான்னா திட்டம்னு நினைக்கிறேன், அப்படி தானே சார்?
அதான் சொல்றேன். இல்ல அதுல குறிப்பா நான் சொல்றேன், இந்த PM Shri PM Shri schools சொல்றேன். அதை நீங்க வந்து MOU போடும் பொழுது இப்ப ஒடிசா எதிர்த்தாங்க, பஞ்சாப் எதிர்த்தாங்க, வெஸ்ட் பெங்கால் எதிர்த்தாங்க. ஆனா வந்து தமிழ்நாடு வந்து சத்தம் இல்லாம கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. அது பெரிய பிரச்சனை ஆகல, அது யாருமே எடுத்து பேசல. அதுல 1300 கோடி ஃபண்ட் வாங்கும் பொழுது இந்த பிரச்சனையே கிடையாது.
சரி சரி, அதற்காக இப்போ நீங்கள் நீட்டை மீண்டும் மீண்டும் கொண்டு வரதுக்கு என்ன சார் காரணம் இருக்குது?
எங்களுக்கு சென்ட்ரல் எஜுகேஷன் பாலிசி வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது.
பொருத்தம் தொடர்பு இருக்கா சார்?
இல்லைங்க, நீட்டை வைத்து அரசியல் பண்றாங்க. இப்ப என்னன்னா, இவர்கள் போனதாட்டி விவசாயிகளை வைத்து அரசியல் பண்ணாங்க, இப்ப மாணவர்களை பலிகடாக்க பாக்குறாங்கன்னு தான் சொல்லணுமே தவிர இவர்கள் இதை வைத்துக்கிட்டு எதிர்கட்சிகள் ஒரு அரசியல் பண்றாங்க.
இல்லை சரி சரி, இல்லை இல்லை இல்லை, இருங்க சார். இது வரைக்கும் உள்ள கட்சிகள்லாம் சொன்னாங்க சார்.
நீட் முறைகேடு ஏபிவிபியே கண்டிக்குது.
இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த இல்லை சார், சரி ரைட் சார், அவங்கெல்லாம் ஒரு அரசியலுக்காக சொல்கிறாங்க.
அண்ணன் அவர்கள் சொன்னார், அதனை
இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு இளம் கட்சி, புதிய கட்சி, அந்த கட்சியினுடைய தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு, அவருமே வேண்டாங்கிறாரு. அவருமே அந்த அரசியலுக்காக தான் சொல்கிறாரா
அதுதாங்க அரசியல், ஓட்டு அரசியல் தாங்க. இப்ப இங்க வந்து என்னன்னா, பாஜக வந்து நீட்டை வந்து அவங்க வந்து மாத்த மாட்டோம்னு ஒரு தெளிவான முடிவுல இருக்கிறாங்க. அரசியலுக்காக ஓட்டுக்காக மாத்த அவங்க தயாராக இல்ல, மாத்தி மாத்தி பேச தயாராக இல்ல. பொய்க்காக கூட நாங்க நீட்டை ரத்து பண்றோம்னு சொல்லி ஓட்டை வாங்கிருக்கலாம், அதை அவர்கள் செய்ய தயாரா இல்ல. திமுக கையெழுத்து போடுவோம் அப்படின்னு மாணவர்களை ஏமாத்தி கடைசியில புச்சந்தில கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இப்ப விஜய் அவர்கள் இது வந்து
சார்?
மக்களோட எண்ணம் என்னவா
பெரும்பான்மை மக்கள்கிட்ட வந்து இந்த நீட்டுங்கிறத வந்து ஒரு
இல்லை இல்லை
மக்களோட எண்ணம் என்ன?
பூதமாக்கிட்டாங்க. இதை வைத்துதான் அரசியல் பண்ணி ஆகணும்.
தமிழ்நாட்டு மக்களின் எண்ணம் நீட்டு குறித்து தமிழ்நாட்டு மக்களின் எண்ணம் என்ன?
அதை அவர் சரியா செய்யறாரு. அது விஜய் அவர்களோட அரசியல்.
நீட்டு வேணுங்கிறாங்களா, நீட்டு வேண்டாங்கிறாங்களா?
அவர் வந்து இப்ப ஒரு
நீட்டு விலக்கு தானே மக்கள் கேட்க. தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியாக நீட் விலக்கு.
சார்
இல்ல, அதாவது அப்படி ஒரு சிந்தனையை உருவாக்கிட்டாங்க.
இன்னைக்கு மேடையில் ஒரு மாணவி வந்து பேசுறாங்க, மேடையில் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் இருக்கும்போது பேசுறாங்க, ஆனா நீங்க வந்து நீட்டுக்கு ஒரு முடிவு எடுக்கணும், நீட்டு விலக்கு எங்களுக்கு வேணும்னு சொல்லி ஒரு படித்த மாணவி ஒரு டாப்பர் இருந்து பேசுறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, எந்த தேர்வு வச்சாலும் 10,000 மாணவர் தான் எழுத முடியும். எந்த ஒரு தேர்வு வச்சாலும் 10,000 மாணவர் தான் வந்து MBBS ஆக முடியும்.
ஏன் பேசுறாங்க? ஏன் டாப்பர்ஸா இருக்கிறவங்க ஏன் தற்கொலை பண்ணிக்கிறாங்க? அதுக்கான காரணம் என்ன? அது அந்த புரிதலே பாஜக இருந்ததே கிடையாது என்னைக்குமே.
இல்லைங்க. இப்ப அனிதா அவர்கள் வந்து எத்தனை கட் ஆஃப்? நீங்க அனிதா அவர்கள் 1100 சில்லற மார்க் எடுத்தாங்கன்னு சொல்றீங்க.
ரஞ்சித் ரஞ்சித் ஒரு தெளிவாக ஒன்று கேட்குறாரு.
அனிதாவோட கட் ஆஃப் என்ன?
நீங்கள் உங்களுடைய வாதப்படியே வர்றேன், ஓட்டு அரசியலுக்காக பேசுகிறாங்கன்னு வச்சுங்க. பெரும்பான்மை மக்கள் கேட்பதை தானே அரசியல் கட்சிகள் ஓட்டு அரசியலுக்காக எடுக்கும். பெரும்பான்மையானவன் வேண்டாம்னு சொல்றாங்கல்ல, நீங்க மட்டும் வேணுங்கிறீங்களா 4 முதலாளிகளுக்காகவா?
இல்ல, அதுதான் சொல்றேன், அந்த இதை வந்து திமுக உருவாக்குதுங்கிற. நீங்க வந்து நீட்டுங்கிறத வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா காட்டி, இங்க பெட்ரோல் டீசல் பிரச்சனை இருக்கு, இங்க பால் விலை பிரச்சனை இருக்கு, இங்க வந்து அத்தியாவசிய தேவையான பொருட்களோட விலைவாசி அதிகமா இருக்கு.
பெட்ரோல் டீசலும் நீங்க தான் குறைக்கணும். யாரும் உங்களை தடுக்கிறா? பெட்ரோல் டீசல் குறைங்க.
மைண்ட் வாய்ஸ் நடிச்சு வெளியே பேசிட்டாரு.
ஆமா
உத்தரப்பிரதேஷ் குஜராத்தை விட பெட்ரோல் விலை இங்க அதிகமா இருக்கு. யோகி ஆதித்யநாத் 96 ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்கும் பொழுது நாம மட்டும் 100 ரூபாய் 102 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உத்தரப்பிரதேசல கொடுக்க முடியுது, நம்ம வந்து ஏன் அதிகம் 6 ரூபாய் அதிகமா கொடுக்குறோம்?
சரி
யூபியில இருக்கவங்க 6 ரூபாய் கம்மியா கொடுத்துக்கிட்டு இருக்கான்.
சரி,
ஏன்னா
தமிழ்நாட்டுக்கு திமுக ஓட்டு போட்ட
பேச
ஜிஎஸ்டி அவங்களுக்கு நிறைய போகுது, நிறைய கொடுக்குறீங்க கோடி கோடியா.
பாவத்துக்கு நாங்க 6 ரூபாய் அதிகமா கொடுக்கணுமா?
விஜயும் வந்து அரசியலுக்காக தாங்க பேசுறாரு, ஒன்றும் பெருசா மாணவர்கள் மேல அக்கறையெல்லாம் இல்லைங்கிறாரு.
விஜய் அரசியல் தானுங்க.
இல்லைங்க, அதாவது
அதாவது இல்ல, பாஜக வந்து விவசாயிகளை வந்து விவசாயிகள் இல்லைன்னு சொல்லிச்சுன்னு திமுக சொல்றாங்க. இந்த கிருஷ்ணகிரில இருந்து திருவண்ணாமலைக்கு வந்ததுக்கோ திருவண்ணாமலை இருந்து கிருஷ்ணகிரிக்கு வந்ததுக்கு எல்லை தாண்டிய பயங்கரவாதம்னு குண்டாசெல்லாம் போட்டது திமுக தாங்கிறத பார்த்தோம். விவசாயிகள் மேல குண்டாசெல்லாம் போட்டாங்க. ஆனா குண்டாஸ் போட வேண்டியவங்க மேல போடல. பாஜக அலுவலகத்துல பெட்ரோல் குண்டு போட்டோன்னு வெளியே நடமாட விட்டு அவன் கடைசியில் ஆளுநர் அலுவலகத்துல குண்டு போட்ட வரலாறுகளையும் பார்த்தோம். அவன் மேல எல்லாம் குண்டாசை போட்டு உள்ள போட மாட்டேங்கிறாங்க. அப்பாவி விவசாயிகள் மேல குண்டாசை போடுறாங்க.
சரி, இப்போ மாணவர்கள் தொடங்கி பெற்றோர்கள் வரை பொதுமக்கள் வரை எல்லாரும் நீட் வேண்டாங்கிறாங்க.
அதுதான் சொல்றாரு நினைக்கிறேன். இப்ப நாங்க ஏபிவிபியே கண்டிச்சு ஏபிவிபியே போராடினாங்களே, உண்மையான மாணவர் இயக்கமா இருக்கக்கூடிய அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் வந்து வலதுசாரி மாணவர் இயக்கமா இருக்கக்கூடிய
ஆனா வேணும்னு நீங்க மட்டுமே மீண்டும் மீண்டும் சொல்றீங்களே, ஏன் மக்களுடைய ஒத்த கருத்துக்கு நீங்க உடன்பட்டு வரமாட்டேங்கிறீங்க? மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க, நீங்க ஒரு பக்கம் போறீங்களேன்னு கேட்கறாங்க.
இல்ல இல்ல அதான் சொல்றேன், இவர்கள் வந்து இப்ப திமுகவினரோட விருப்பத்தை வந்து மக்கள் விருப்பமாக திரிக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
சார், திமுக மட்டும் இல்ல சார், எந்த காலத்துல இருக்கிறீங்க?
இத இவர்கள் வந்து ஒரு உருவாக்குறாங்க. இப்ப நீட்டை வந்து ஏதோ எதிரானது அப்படிங்கிற மாதிரி 69% இடஒதுக்கீடு நீட்ல இருக்கா இல்லையா?
5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தீங்க நீங்க
இப்ப இந்த நீட் வந்ததுமே 100% வந்து இப்ப மெரிட் தான், யாருக்குமே இடஒதுக்கீடு கிடையாது அப்படின்னு ஒரு இதை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து எதிர்க்கலாம். இடஒதுக்கீடு இருக்கு. அதுல இப்ப நீங்க சிபிஎஸ்சியில படித்த இப்ப ஒரு எம்பிசியோ பிசியோ எஸ்சியோ எஸ்டியோ இருக்கக்கூடிய ஒரு சிபிஎஸ்சியில படித்த மாணவனுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் தானே நீங்க எடுக்கலாம். நீங்க சிபிஎஸ்சியில இருக்கவங்க மட்டும்தான் போறாங்கன்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கினா கூட ஒரு ஒரு அந்த ஷெட்யூல்டு கேஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு
இல்லை இல்லை சார், அது அந்த இடத்துல வர்றது வந்து ஒதுக்கீடு இடஒதுக்கீடு சார்ந்து வர்றதில்லை. அந்த இடத்துல தேர்வு முறையே தப்பா இருக்கு, தேர்வுடைய வினாத்தாலே தப்பா இருக்கு.
இல்ல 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 அதான் சொல்றேன். இப்ப நீங்க நீட்டே பிரச்சனைனா கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான்.
தேர்வுடைய வினாத்தாள் எங்க இருந்து கேட்குறாங்க, இங்கே தான் வருது சார். இப்போ இங்கே பிரச்சனையே என்னன்னா, நீட் தேர்வுல முறைகேடு நடந்திருக்கு, நீட்டே முறைகேடு நடந்திருக்கு.
இல்ல நீட்டுங்கிற ஒரு விஷயத்தையே பாஜக தான் உருவாக்குது அப்படின்னா அது சமூக நீதிக்கு எதிராக இருக்கும்னு சொல்லலாம்.
இப்போ தமிழ்நாடு மட்டும் பேசியதை பிற மாநிலங்களும் பேசுது. குஜராத்தில் போராட்டம் நடத்துகிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவில் போராட்டம் நடத்துகிறாங்க, டெல்லியில் போராட்டம் நடத்துகிறாங்க, ஏபிவிபி போராட்டம் நடத்துது. இப்படிலாம் நடத்தினாலும் கூட இல்லை நாங்கள் மக்கள் இல்லை மாணவர்கள் அமைப்புகள் எவ்வளவு போராட்டம் நடத்தினாலும் நாங்கள் நீட்டை நடத்தி தான் தீர்வோம்னு சொல்கிறீங்களே ஏன் அப்படின்னு தான் கேட்குறாங்க.
இல்ல இல்ல போராட்டத்துக்கு வித்தியாசம் இருக்குங்க. அதாவது முறைகேடு எதிர்த்து போராடுறாங்க. இல்ல இல்ல இதான் நீங்க ஏபிவிபியே போராடுறாங்கன்னு எதுக்காக போராடுறாங்கிறத சொல்லணும். அதான் சொல்றேன், RSS அமைப்போட மாணவர் இயக்கமான அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத்தே போராடுதுன்னா அந்த முறைகேடை எதிர்த்து போராடுறாங்க. வலதுசாரி இயக்கமா இருக்கக்கூடிய ஏபிவிபியே போராடுறாங்கன்னா அந்த தப்பு இருக்கு, அதை ஏத்துக்கிறோம். அதை யாருமே இங்க வந்து அந்த தப்பு மறைக்கல.
சரி, அதை நாடாளுமன்றத்தில் தயக்கம் இல்லாமல் துணிச்சலாக விவாதிக்கலாமே, வெளிப்படுத்தலாமே, மக்கள்கிட்ட எடுத்து சொல்லிடலாமே, ஏன் அதை தயங்கணும்?
இப்ப ஏபிவிபி வந்து பிஜேபிக்கு ஆதரவா போராடல. எது எது சரியோ இல்ல இல்ல அது முறைகேடை எதிர்த்து எப்படிங்க?
அதை தான் ஏன் தயங்குறீங்கன்னு கேட்குறாங்க. நாடாளுமன்றத்தில் அதை விவாதிக்கலாமே, ஏன் தயங்குறீங்கன்னு கேட்குறாங்க.
ஏன் ஓடி ஒளிஞ்சிடறாரு
இல்ல விவாதத்துக்கு தயாராக இருந்தாங்க. இப்ப இவர்கள் வந்து எவ்வளவோ பேசினாங்க. ராகுல் காந்தி அவர்கள் கூட எல்லாமே காட்டினார், பிளே கார்டெல்லாம் காட்டி என்னென்னமோ பேசிட்டு போனாரு, இந்துக்கள் எல்லாம் விமர்சிச்சுட்டு போனாரு. அதற்கான நேர அவகாசம் கொடுக்கப்பட்டது இல்லையா? மோஷன் ஆஃப் தேங்க்ஸ்ல கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் எதிர்கட்சிகளுக்காக கொடுத்திருக்காங்க. அவர்களோட எண்ணிக்கையின் அடிப்படையில் அவர்கள் 3.5 மணி நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆளுக்கு 2 நிமிஷம் தாராளமா அவர்கள் எல்லாருமே அதை நீட்டை பத்தி பேசியிருக்கலாம். அவர்களோட அந்த இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களுமே நீங்க
சார்? அவங்க பேசணும்னு கேட்கல சார், பிரதமர் ஏன் பேசலன்னு கேட்கிறோம்.
உரையில நீட்டு மட்டும் தான் இருந்ததா?
ஏன் உங்களுக்கு 2 நிமிஷம் கொடுத்துறாங்க.
குடியரசுத் தலைவர்
நீங்க
பிரதமர்
உரையா அல்லது நீட்டை
நன்றி அறிவிப்பு
தான் பேசாம ஓடினது.
பற்றியதா விவாதம்?
தீர்மானத்துல நீங்க உங்களோட விருப்பப்பட்டதெல்லாம் பேசுனீங்க.
இப்ப அவர் சொல்றது 3.5 மணி நேரம் கொடுக்கப்பட்டது குடியரசுத்
நீங்க நீட்டோட முறைகேடையும் நீங்க பதிவு பண்ணிட்டு போயிருக்கலாம்.
ஆமா,
தலைவருக்கு நன்றி தெரிவிக்கவா, நீட்டை பற்றி பேசவா?
நீங்க வந்து அவையை ஒதுக்கி வச்சு பிசினஸ் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு
குடியரசுத் தலைவர் உரையில நீட்டை பற்றி மட்டும் இருந்ததா, வேற எந்த விஷயமே கிடையாதா? அப்போ அவரே ஒப்புக்கொள்கிறாரா குடியரசுத் தலைவர் உரையில் நீட்டு தான் பிரதானது, பிரதம மந்திரி 3.5 மணி நேரம் பேசல, எதிர்கட்சிகள் தான் பேசி இருக்கணும் அப்படின்னு சொல்றாரா? நீட்டை
தொடர்ந்து
இல்ல அதாவது 21 மணி நேரம் கொடுத்திருக்கிறாங்க.
பத்தி ஏன் வந்து பிரதமர் பேசல?
அந்த மோஷன் ஆஃப் தேங்க்ஸுக்கு வந்து
நீட்டை பற்றி எதிர்கட்சி மட்டுமே 3.5 மணி நேரம்
பேசியிருக்காரு.
21 மணி நேரம் விவாதம்
நேற்று
பேசணும்னு சொன்னா
கொடுத்துட்டாங்க.
பேசையில கடைசியா கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, தப்பு செய்தவர்கள் குற்றவாளிகள் யாரும் தப்ப முடியாது, உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லியிருக்காரு.
தப்பை எப்ப சரி பண்ண போறீங்க?
எப்போ சார்?
நீட்டே ஒரு தப்பாச்சே. குற்றவாளி குற்றம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எப்போதுல இருந்து செய்யறாங்க? 2017ல இருந்து செய்யறாங்க.
இல்ல இந்த நீட்டே
சார் சுப்ரீம்
ஆள் மாறாட்டம்
தப்பு நீட்டே தப்புன்னு
கோர்ட்ல போய்
நடந்திருக்கு,
ஒரு பிம்பத்தை உருவாக்குறதா
சொல்லுங்க.
ஆள் மாறாட்டம் நடந்திருக்கு.
பிரச்சனைங்க.
சுப்ரீம் கோர்ட்ல போய் சொல்லுங்க, நீட்டு தப்பு, நீட்டு தப்புன்னு.
645 மார்க் எடுத்தவங்க போன வாட்டி 610 எடுத்தவங்க, இந்த வாட்டி 645 மார்க் எடுத்தவங்க நான் கவர்மெண்ட் சீட்ல சேர முடியலன்றாங்களே. அப்படின்னா தனியார் காலேஜ்ல சேர்த்தவங்க 645க்கு மேல எடுத்தவனா? தனியார் கல்லூரியில 200 மார்க் எடுத்தாலும் போக முடியுதுல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்?
இப்ப 198
தனியார் கல்லூரியில
சரி சரி சரி
ஏங்க இப்ப இதே தாங்க
1.25 கோடி ரூபாய் கொடுக்கிறவங்க போக முடியுது, அவனுக்கு
சரி, நீங்க
நான் சொல்றேன். நீங்க ஸ்டேட்
உதவி
ஏற்கனவே முன்
போர்டு
சார்
செய்வதற்காக பர்ஸ்
வச்சிட்டீங்க.
மாநில அரசு வைக்கக்கூடிய
எத்தனை முறை சொல்றது?
சரி,
தேர்வுலையுமே 198 கட் ஆஃப் எடுத்துட்டு சீட்டு கிடைக்காதவங்களும் இருக்கிறாங்க.
எத்தனை முறை சொல்றது? அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும்ல.
200க்கு 200 எடுத்தவங்களுக்கு தான் சீட்டு கிடைக்குது. 198 எடுத்துட்டு கிடைக்கலன்னா பிரைவேட்ல யார் காசு இருக்கோ அவங்க தானே போயிட்டு இருந்தாங்க.
அப்போ
நம்ம வந்து நம்ம
அதுதான் சார் இப்பயும் இருக்குன்னு சொல்றாங்க.
அதுதான், அதைத்தான் நீட் ஊக்கப்படுத்துது.
அதை தான் கேட்கிறோம். அது
சரி
அதுக்காகத்தான் நீட் கொண்டு
இல்ல,
எதுக்கு நீட்டுன்னு கேட்கிறோம்.
வரப்பட்டது.
இப்ப நீட்
சரி
எதுக்காக நீட் அப்போ?
இல்லைனாலும் அதே பிரச்சனை தானே இருக்குங்கிறோம். நீட் இல்லாதப்ப
சரி சரி,
இதுதான் நமக்கு நடந்துட்டு இருந்துச்சு.
மட்டும் ஏழை மாணவர்களுக்கு தனியார் கல்லூரியில வந்து
தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து
எதுக்காக நீட் வைக்கிறீங்க அப்புறம்?
இலவச கொடுத்தாங்களா?
நாம தொடர்ந்து பேசுவோம்.
திமுகவில எனக்கு
மாணவர்கள் மத்தியில.